அன்பர்களுக்கு வணக்கம். தைப்பூச திருநாளோட புராண கதையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முருகன் ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள். இதன் காரணமாகவே அறுபடை வீடுகளில் மற்ற இடங்களை விட பழனிமலையில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படை தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் நம்மிடம் எந்த தீய சக்தியும் அணுகாது என்பது நிச்சயம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லி கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோருக்கு மேவ வராதே வினை. ஓம் முருகா. முருகனுக்கு அரோகரா. நாம் அனைவருமே இறைவனால் படைக்கப்பட்டவர்கள்தான். அவர் ஆட்டுவிக்கும் தன்மைக்கு ஏற்பதான் நாம் ஆட வேண்டுமே தவிர நம் இஷ்டத்திற்கு ஆட ஆரம்பித்தால் அவ்வளவுதான். இறைவன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் மேலான தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மிக சரியாக பொருந்தும். எப்பொழுதெல்லாம் கடவுள் இருப்பதையே மறந்து தேவலோக வாசிகளான தேவர்கள் தாங்கள்தான் பெரியவர்கள், தங்களை மிஞ்சிய சக்தி எதுவும் கிடையாது
என்ற நினைப்பில்
அளவுக்கு அதிகமாக மமதையில் திளைக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக மறுபக்கம் ஏதாவது ஒரு திருவிளையாடலை நடத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதுண்டு. தேவர்களின் குணநலன்களை நன்கு அறிந்த அசுரர்களும் அவ்வப்போது தேவர்களுடன் போரிட்டு அவர்களை இந்திரலோகத்தில் இருந்து துரத்திவிட்டு அதை தாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வதுண்டு. தேவர்களோ அசுரர்களை எதிர்க்க துணிவில்லாமல் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கூடவே தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முதலில் பிரம்மதேவனை அணுகி கதறினார்கள். அதன்பின் பிரம்மா, என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை அணுகுங்கள் என்று சொல்லிவிட தேவர்களும் ஸ்ரீமன் நாராயணனை நாடி அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்க வேண்டும் என்று மன்றாடுவார்கள். நாராயணனோ, நீங்கள் ஈசனை நாடி அவரை சரணாகதி அடையுங்கள், அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று ஸ்ரீமன் நாராயணன் கூறினார். இறுதியில் எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டும் என சரணடைவார்கள். என்னதான் தேவர்களும் அசுரர்களும் சகோதரர்களாக இருந்தாலும் அசுரர்கள் அதிக பலம் பெற்றவர்கள். அவர்களை எதிர்த்து தேவர்களால் போரிட முடியவில்லை. என்னதான் போரிட்டு அசுரர்களை அழித்து கொண்டே வந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கொண்டுதான் இருந்தனர். இதனால் தேவர்கள் களைத்து போய்விட்டனர். தங்களால் தேவர்களை எதிர்த்து வெல்ல முடியாது என்று மூளைக்கு உரைத்த உடனே தங்களை வழிநடத்தவும் அசுரர்களுக்கு எதிராக போரில் தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவனை உருவாக்கி தர வேண்டும் என எம்பெருமான் ஈசனிடம் முறையிட்டனர். முக்காலமும் உணர்ந்த எம்பெருமான் தேவர்களின் மனக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டி தன்னுடைய சக்தியிலிருந்து உருவாக்கிய அவதாரம்தான் கருணை கடலான கந்தவேல். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்படுத்திய ஆறு தீப பொறிகளையும் சரவண பொய்கையில் விழுமாறு செய்தார். சரவண பொய்கையில் விழுந்த ஆறு தீப்பொறிகளும் அழகிய ஆறு குழந்தைகளாக உருமாறின. உடனே அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கந்தன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த கார்த்திகேயனை அன்னை பார்வதி தேவி சேர்த்து அணைத்து ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக்கினார். ஆறு முகங்களையும் ஒன்றாக்கியதால் முருகன் என்று அழைக்கப்பட்டார். முருகன் ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் போது பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் இத்தைப்பூச திருநாள். இதன் காரணமாகவே அறுபடை வீடுகளிலும் மற்ற இடங்களை விட பழனிமலையில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், சூனியம், பில்லி என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். இந்த திருநாளில் நாம் முருகப்பெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனின் அருளை பெறுவோம். வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லி கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோருக்கு மேவ வராதே வினை. அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், நல்லதையே நினைப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். முருகனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.